நண்பர்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா சென்னைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் ட்ரெயினில். கிட்டத்தட்ட திருச்சிக்கிட்ட வந்துட்டோம். வரும்போது பசி, இமாலய பசி எனக்கு. அதனால ட்ரெயினில் டிஃபன் வாங்கிட்டு நண்பர்களே, அருமையான டிஃபனை தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். என்னன்னு பார்த்துருவோம். பக்கத்தில் கொண்டனே அப்படியே அருமையான இட்லி. எப்படி காத்து சட்ட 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 சட்டன்னு போகுது ட்ரெயின். அமேச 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 வடை, உளுந்த வடை. எங்க அண்ணன் உளுந்த வடை யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தா உளுந்த வடையே வந்துகிட்டு இருக்கு. அமேச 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 செம்ம டேஸ்ட் நண்பர்களே. என்னடா ட்ரெயின்ல விற்கிறது நல்லா இருக்குமா என்னன்னு பார்த்தேன். உண்மையிலே நல்லா இருக்கு, செம்ம டேஸ்ட் இருக்கு. சடக்கு போடு சடக்கு போடு சடக்கு போடு சடக்கு ஓவர் சத்தம். மூணு இட்லி ஒரு உளுந்த வடை வந்து என்ன ரேட்டு தெரியுமா? ஐம்பது ரூபானே. பரவாயில்ல. கொஞ்சம் இட்லி வந்து வீட்டு இட்லி மாதிரி இல்லை, இல்லை நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. அந்த பொது வதுப்பு இல்லை. வடை வேற லெவல் வடை, உளுந்த வடை. எங்க அண்ணன் மதுரை சரண் உளுந்த வடை யூடியூப் சேனல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஓப்பன் பண்ணிருக்காரு. எல்லாரும் உளுந்த வடை சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க அண்ணன் தான் அவரு, வேற யாரும் இல்லை. சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கெல்லாம் சின்ன சேனல், நீங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் முன்னுக்கு வர முடியும்.
அண்ணா இட்லி சாப்பிடியா?
சாப்பிடுனேன் சாப்பிடுனேன்.
ஏ ஆமாம்மா,
நான் வாங்கி வச்சிருக்கேன்ல, சாப்பிட்டுக்கிறேன்.
உங்கள் சேனல் நீங்களே சொல்லுங்க.
வணக்கம் நண்பர்களே, புதிதாக நாங்கள் தொடங்கப்பட்டுள்ள உளுந்தவடை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யூடியூப் சேனலை எல்லாரும் பாருங்க. காமெடி கலந்த பொழுதுபோக்கு வீடியோக்கள் நிறையா போடுவோம் நாங்கள். அண்ணன் Meesai Mani அண்ணன் தான் இதில் அதிகமாக காமெடி என்டர்டெயின்மெண்ட்டு பூராவே பயணிக்க போகிறாரு.
பயணிக்க போகிறேன்.
பல வித்தியாசமான கேரக்டரெல்லாம் நடிக்க போகிறாரு. கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்க, மறந்துடாமல் பெல் பட்டன் அமைக்கிறங்க, கமாண்டு போடுங்க, கழிவு கழுவி ஊற்றாதீங்க, நல்ல கமாண்டாக போடுங்க, வரவேறுங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் ஜீரோலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் மதுரை சரண்.
எப்படி பெரிய நண்பர்களே, ஒரு சேனல் ப்ரொமோஷன் பண்ணியாண்டா என்னமோ அமெரிக்கா ஜனாதிபதி பேசுவார் அந்த மாதிரி. வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்பொழுது அப்படிலாம் பேசக்கூடானே. ஓகே, நீ பேச ஓகே, டக்கு டக்குன்னு அடிக்கணே. நம்மள எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, நாங்கள் ஏழை ஏழை சேனல் இல்லாத சேனல் அப்படி பேசுனேன். என்ன நண்பர்களே நான் சொல்றது இட்லியை பணஞ்சாச்சு. நம்மள நம்மளுக்கு தொட்டு சாப்பிட்றது பிடிக்காது. தக்காளி பணஞ்சிட்டேன்.
என்னண்ணே என்னென்ன இருக்கு? சட்னி எதுவுமே இல்லையா?
ஒரு ஆமாண்ணே புரியுதா?
ஆ,
கார சட்னி தேங்காய் சட்னி வீட்டில் உலக
அங்க நீ வீட்டில் எடுக்கும்போது கூட உனக்கு அந்த அந்த இது இருக்காது. ட்ரெயின்ல போறதுனால அந்த லைட்டா அந்த சேக் இருக்கும்.
சேக்கு இருக்கு, சேக்கு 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 நல்லா இருக்கு.
ஆமா, கையே வலிக்குது.
இட்லி சூப்பராக இருக்குண்ணே. ஐம்பது ரூபாய்க்கு பாவம் ட்ரெயினில் ஏறி அவங்க புலப்புல பெரும்பாடு பாவம்.
ம்,
மூணு இட்லி ஒரு வடை ஐம்பது ரூபான்றது ஒரு தரமான ரேட்டு தான். நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் வாங்கி சாப்பிட்ற ரேட்டு தான். நம்மளே மதுரைக்கு போய்கிட்டு இருக்கோம். சென்னை ஷூட்டிங் முடிச்சு முடிச்சுட்டு என்ன
என்னண்ணே?
வேற என்ன விசேஷம்? நீ சாப்பிட்றீங்களா?
ஆ,
சாப்பிட்றது முக்கியம் இல்லை. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இது எங்கே போய் போடணும்? குப்பை தொட்டியில் போடணும். சும்மா அங்கே ட்ரெயினில் தானே போகிறோம் அப்படின்னு தட்டி போடக்கூடாது, தப்பான விஷயம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த கையை நக்கிற சுகமே தனி. உங்களே மற்ற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது Madurai Meesai Mani, மதுரை சரண். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.